ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி தைப்பட்டம், தை ஒன்று. முடிஞ்ச அளவுக்கு நிறைய விதைகள் வந்து விதைங்க. குறைஞ்சபட்சம் ஒரு விதையாவது வந்து விதைங்க. ஸோ நம்ம வீட்டிலே வந்துட்டு விதைகள் கண்டிப்பாக இருக்கும். ஏதோ ஒரு விதையாவது இன்றைக்கி நம்ம விதைச்சிட்டு நமக்கு வந்து ஜான்வரி லாஸ்ட் வரைக்குமே வந்து டைம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா கூட விதைகளை வந்து வாங்கி நம்ம வந்து விதைச்சிக்கலாம். மேலும் மாடித்தோட்டத்துக்கு தேவையான க்ரோ பேக், விதைகள், கோகோபீட், இயற்கை உரங்கள், மண்புழு உரம், பஞ்சகாவியம், மீனமிலம், பூந்தொட்டிகள் இந்த மாதிரியான எல்லா பொருட்களுமே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கும்போது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கொரியர் இல்லைன்னா பார்சல் சர்வீஸ் மூலிமா நம்ம வந்து உங்களோட ஏரியாவுக்கு அனுப்பி வைக்கலாம். இன்றைக்கி வந்துட்டு ஒரு சின்ன அறுவடை பார்த்துடலாங்க. போன சீசனில் நம்ம போட்ட அந்த சிறகவரை, அப்புறம் காராமணி அதெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து அறுவடை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் வந்து கொஞ்சம் விதைகளும் போட்டாச்சு. நான் பாப்பா கையில் கொடுத்து வெண்டைக்காய் விதை வந்து போட்டோம். ஸோ அது வந்து வீடியோஸ்லாம் எடுக்கலை, சும்மா சாயங்காலத்துக்காக அது போட்டாச்சு. இன்னும் இந்த டைமில் வந்துட்டு கத்திரிக்காயில் வந்துட்டு பிளாக் பியூட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி வந்து ஆட் பண்ணலாம் அப்படின்னு பிளானில் இருக்கேன். ஸோ செவந்தம்பட்டி கத்திரி வந்து நாற்று போட்டிருக்கேன். ஸோ நாற்றும் ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து நம்ம அந்த மாற்றி நடவு பண்ணுறது தான். இது வந்து நார்மலாக ஊதா கலரில் வரும் இல்லையா, ஸோ அந்த வரி கத்திரி, இந்த கத்திரியோட விதைகளை வந்து சேகரிச்சுட்டு இந்த செடியை வந்து பராமரித்தா மட்டும் போதுங்க. ஸோ கத்திரி செடியை பொறுத்தளவில் நமக்கு பட்டத்துக்கு பட்டம் வந்துட்டு புது செடி போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ ஒன்ஸ் போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் வரைக்குமே கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக வந்து ஈல்டு வந்து எடுத்துகிட்டு போகலாங்க. அதனால் இதை வந்துட்டு இந்த பழுத்த இலைகள் எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இதையவே வந்து நம்ம வந்து பராமரிக்க போகிறோம். கத்திரி செடி நீங்கள் வந்து வைக்கிறீங்க அப்படிங்கும்போது ஸோ இது வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வந்துட்டு இந்த செடி வந்துட்டு நமக்கு ரெண்டு வருஷம் ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் வந்து இந்த செடியை வந்து பலன் தரும் அப்படிங்கிறனால நம்ம வைக்கும் போதே ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய பேக்காக வச்சுக்கலாம். நமக்கு பன்னெண்டுக்கு பன்னெண்டு ஒரு அடி பேக் இருக்கு இல்லையா, ஸோ அந்த பேக்கில் ஒரு பேக்குக்கு ஒரு செடி வைங்க போதும். நமக்கு தேவையான ஈல்டு வந்து அப்படியே எடுத்துக்கலாம். நம்ம வந்து நிறைய செடி வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. கத்திரிக்காயை பொறுத்தளவில் அளவாக ஒரு அஞ்சு செடி வைக்கிறோம் அப்படின்னாலே போதுங்க. ஒரு செடிக்கு வந்துட்டு ஒரு பேக் அப்படின்னு கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து அஞ்சு பேக்கில் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு நிறைய ஈல்டு அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஸோ கத்திரிக்காயை பொறுத்தளவில் நம்ம கரெக்டாக மண் கலவை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கான ஸ்பேஸ் கொடுத்துட்டோம்னு வைங்களேன், நமக்கு வந்து நல்லாவே ஈல்டு தரும். ஸோ நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆகி வளர்ந்ததுக்கப்புறமா நமக்கு வந்து நிறைய காய்கள் வந்து பிடிக்க ஆரம்பிக்குங்க. தக்காளி செடியுமே வந்துட்டு அதே மாதிரி தாங்க. ஸோ கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா ஒரு செடியே வந்து ஆறு மாதம் வரைக்கும் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஸோ அதனால் நம்ம அடிப்படை காய்கறிகள் போடும்போது மட்டும் கரெக்டாக அதுக்கான பேக் சைஸ் மட்டும் கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டு மண்கலவை கொடுத்துட்டோம்னு வைங்களேன், நம்ம வந்துட்டு ஒவ்வொரு சீசனுக்கும் வந்து போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சின்ன ஹார்வெஸ்ட் பண்ணிடலாமா? சிறுகவரை அவரையிலேருந்தே ஆரம்பிக்கலாம். ஸோ இது வந்து அவ்வளோ பெருசாக ஆகலை, குட்டி குட்டியாக இருக்குது, பரவாயில்ல. நம்ம போன தடவை பறிச்சதில் ஒரு நாலு காய்க்கிட்ட நாலஞ்சு காய்க்கிட்ட இருந்துச்சு. ஸோ அதையும் சேர்த்து தான் வந்து இன்றைக்கி வந்து இதை நம்ம பண்ண போகிறோம்.
செடியோட வந்துருச்சு. அடுத்ததாக காராமணி. செடி அவரையில் முதல் காய்ங்க, வச்சு ஒரு முப்பது நாள் கூட ஆகலை, ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட். மற்றதெல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பிஞ்சாக இருக்குது. கோழி அவரையிலையும் வந்துட்டு காய் பிடிச்சிருக்கு. இப்போ தான் அவரை வந்து பூ வச்சு காய் பிஞ்சு போட்டிருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஹார்வெஸ்ட் வந்து காமிக்கிறேன். ஸோ ஓரளவுக்கு டீசெண்டான ஹார்வெஸ்ட். இது இல்லாமல் கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்குது. இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நிறைய விதைகளை வந்து விதைங்க.